இன்றைக்கி என்னமோ தெரியல, சும்மாவே இருக்க தோணுது. வேலை செய்யவே பிடிக்கல. பசங்க 2 பேரும் ஸ்கூல் போயிட்டாங்க. வீடியோ ஆன் பண்ணி வச்சு நானே என் மூஞ்சியவே பார்த்துருக்கேன் ரொம்ப நேரமாக. என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, கண்ணுக்கிட்ட கருவலை இருக்குது, நெத்தி சுளுங்கி இருக்குது, மூஞ்சியெல்லாம் ஃபில்டர் போட்டு இப்படி கேவலமாக இருக்குது, ஃபில்டர் ஆஃப் பண்ண எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு ரொம்ப நேரமாக ஃபோன் நோண்டிட்டு இருந்தேன். மேக்கப் போடலன்னா என் மூஞ்சி என்னாலே பார்க்க முடியல. 2 பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு வேலை செய்யலாம் பார்த்தா ஒரே சோம்பேறித்தனமாக இருக்குது. நம்ம கடைக்கு வேணால் போகணும், காலையிலே கடைக்கு போனால் நம்ம பொழப்பு நடக்கும். இன்றைக்கி போக மூடே வேறு இல்லை. 2 நாளாக வீட்டுக்கு ஒரு வைஃபை லைன் எடுக்கிறதுக்கு அது பின்னாடியே அப்டேட் பண்ணி நடந்து மற்ற வேலை எதுவுமே பார்க்கவே இல்லை. இப்போ வைஃபை லைன் கொடுக்கறதுக்கு 2 பேர் வந்து வேலை செஞ்சுட்ருக்குறாங்க. ஒரு 1 ஹவரில் முடிஞ்சிடும் சொல்லியிருக்கு. இனிமேல் நமக்கும் அன்லிமிட்டெட் வைஃபை வந்துடும். புது சிசிடிவி ஒன்று மாட்டுறோம், அதுக்காக தான் மெயினாக வைஃபை எடுத்தது. ஏன்னா வைஃபை இல்லைன்னா சிசிடிவிக்கு சிம் கார்டு போடணும், அதுக்கு ஒரு நெட்டு, வீட்டில் ஒரு 3 மொபைல் இருக்குது, அதுக்கு ரீசார்ஜ் பண்ணணும். இதுவும் இல்லாமல் இந்த டேட்டாலாம் பற்றாமல் ஈவினிங் டைம் ஆயிடுச்சுன்னா டேட்டாலாம் முடிஞ்சிட்டு திரும்பவும் நம்ம டேட்டா பேக்கு எக்ஸ்ட்ரா ஆட் ஒன்று எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் அன்லிமிட்டெட் வைஃபை லைன் தான். அது கூடயே லேண்ட்லைன் நம்பர் வேறு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, கால் பேசிக்கலாம், அன்லிமிட்டெட் தான் அதுவும். இப்போ காலையில் 10:30 நம்ம ஆள் வேலைக்கு கிளம்பிட்டுருக்கிறாரு. சரி அவர் ரெடியாக வரதுக்குள்ளே நம்ம காலிஃப்ளவர் சில்லி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி காலிஃப்ளவர் எடுத்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்து மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிட்டுருக்கு, ரெடி ஆகிட்டுருக்கு. மசாலா இங்கே ஒரு மசாலா கிடைக்கும், அந்த மசாலாவும் சில்லி மசாலாவும் ஒரு எக்கு மட்டும் ஆட் பண்ணால் மட்டும் போதும், சால்ட்டு எதுவுமே தேவையில்லை, அதுவே டேஸ்ட்டாக வந்துடும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம்தான் காலிஃப்ளவர் போடணும், இல்லைன்னா அதில் இருக்கிற மசாலாவில் எண்ணெயில் போயிடும். அதே மாதிரி காலிஃப்ளவர் போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு அதை இலக்கி விடவே கூடாது, அப்படியே வச்சிடணும். அப்போ தான் மசாலாவெல்லாம் அந்த கோட்டிங் ஃபுல்லாக காலிஃப்ளவர்லேயே நிற்கும். எல்லாத்தையும் நல்லா மொறுமொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு நம்ம ஆள் கிளம்பிட்டு இருந்தார், அவருக்கெல்லாம் ஃபுட்டு ரெடியாக்கி கொடுத்துட்டேன். காலையிலே நம்ம வீட்டிலேயே அதிகமாக டிஃபன் ஐட்டம் இருக்காது, சாப்பாடு தான். நைட்டு தான் நம்ம வீட்டில் டிஃபன். இப்போ அவருக்கு என்ன கொடுத்துருக்கேன்னா ஒரு பிரியாணி மாதிரி ஒரு பிரியாணி செஞ்சேன். எக்கு பாயில் பண்ணது, தயிர், அப்புறம் ஒரு மாங்காய் பொரியல். மாங்காய் பொரியல்னால் மாங்காய் கிரேவி, ஊறுகாய் இல்லைங்க, இது நானாக கண்டுபிடிச்சி செஞ்ச ஒரு மாங்காய் கிரேவி. டேஸ்ட்டாக இருந்துச்சு. உப்பும் மிளகாத்தூளும் சர்க்கரையும் போட்டு நான் கண்டுபிடிச்ச ஒரு கிரேவி. வெள்ளை பூண்டு போட்டு தாளித்து விட்டுட்டு நல்லா தான் இருந்துச்சு. நான் சும்மா அவர் பக்கத்தில் உட்காந்து கதை கேட்டுட்டு அப்படியே ஒவ்வொரு காலிஃப்ளவர் சில்லியாக எடுத்து சாப்பிட்டுட்டு பேசிக்கிட்டே அவர் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டார். இந்த 80s எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி வெஸ்ட்டு போட்டவங்க தாங்க 80s. ஆனால் ஆக்சுவலி இவர் 90s லிஸ்ட்டில் வருவார். ஆனால் பாருங்கள், இந்த வெஸ்ட்டு போட்டாலே எனக்கு பிடிக்காது. அவருக்கு அது ஒரு பழக்கம் விடவே மாட்டுறாரு. இவர் கிளம்பி போய் 1 ஹவர் கழித்து தான் வைஃபை லைன் கொடுத்து முடித்தாங்க. அது முடிச்சு பார்த்தா ஃபுல்லாக கேபிள் வேஸ்ட் அது இதெல்லாம் போட்டு கன்றாவியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வீடெல்லாம் தொடச்சிட்டு நான் போய் படுத்து தூங்கிட்டேன். இன்றைக்கி ஒரு சோம்பேறி நாளாகவே முடிஞ்சு போச்சுங்க.